உலக தொழிலாளர்கள் நாள். உலகம் முழுவதும் இருக்கிற தொழிலாளர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. சாதிகளை கடந்து, மதங்களை கடந்து, இனங்களை கடந்து, நாடுகளை கடந்து, கண்டங்களை கடந்து எல்லோரும் கொண்டாடக்கூடிய ஒரே நிகழ்வு இந்த மே தினமாகும். ஏன் இந்த சிறப்பு பெற்றது? உலகம் முழுவதும் இருக்கிற உழைக்கிற மக்கள் தங்கள் உரிமைக்காக போராடி பெற்ற வெற்றியை இந்த உலகம் இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறது. முதலாளித்துவத்தின் முதுகெலும்பாக விளங்கக்கூடிய அமெரிக்க நாட்டில் கப்பல் துறையில் கப்பல் கட்டும் பணியில் ஈடுபட்ட ஒரு கட்டுமான தொழிலாளி வண்ணம் பூசக்கூடிய தொழிலாளிக்கு ஏற்பட்ட பிரச்சனை, அதன் காரணமாக அவன் கொடுத்த போராட்ட குரல், அந்த விதை உலகம் முழுவதும் பரவி மிகப்பெரிய போராட்டமாக உருவெடுத்து வெடித்த காரணத்தினால் முதலாளித்துவம் பணிந்து தொழிலாளர்களுக்கு எட்டு மணி நேர வேலைக்கான சட்டத்தை கொடுத்தது. அதற்கு முன்பு தொழிலாளிக்கு வேலை செய்வதற்கான நேரம் கிடையாது. ஒரு வேலையை கொடுத்தால் அந்த வேலையை முடிக்கிற வரையில் அவன் வேலை செய்ய வேண்டும். அது பத்து மணியா, பன்னிரண்டு மணியா, இருபது மணியா என்பதெல்லாம் கணக்கல்ல. பசிக்கு உரிய உணவு கிடைக்காது. உரிமையை கேட்டால் சாட்டையடி கிடைக்கும். இப்படிப்பட்ட கொடூர நிலையிலிருந்து இப்படிப்பட்ட தொழிலாளர்கள், குறிப்பாக அமைப்பு சாராத கட்டுமான தொழிலாளி, விவசாய கூலிகள், நெசவு தொழிலாளர் போன்றவர்கள் எல்லாம் போராடி பெற்ற சாதனை சட்டம், அதைத்தான் இன்றைக்கு மே தினமாக உலகம் கொண்டாடி வருகிறது. இந்த நாளை, அதாவது மே ஒன்றாம் நாளை உலக தொழிலாளர்கள் தினமாக ஐக்கிய நாடுகள் மன்றம் அறிவித்திருக்கிறது. ஏன் இந்த நாளிலாவது இப்படிப்பட்ட தொழிலாளிகள் பல்வேறு நிகழ்வுகளை நடத்தி அதில் கடந்த கால வரலாறை எண்ணி பார்த்து எதிர்காலத்தில் உரிமைகளை நிலைநாட்டுவதற்கு எடுக்க வேண்டிய உறுதியை இந்த நாளில் ஒவ்வொரு தொழிலாளியும் எடுத்துக்கொள்வதற்காகத்தான் இந்த மே தின நிகழ்வை உலக தொழிலாளர் தினமாக ஐக்கிய நாடுகள் மன்றம் அறிவித்திருக்கிறது. கட்டுமான தொழிலாளி தொடங்கி வைத்த போராட்டம், அந்த போராட்டத்தால் கிடைத்த உரிமை, ஆனால் அந்த உரிமையின் பலன்கள், அதனால் இயற்றப்பட்ட சட்டங்களுடைய பலன்கள் யாருக்கு இதுவரை கிடைத்தது என்றால், மாத சம்பளம் பெறக்கூடிய, பணி பாதுகாப்பு இருக்கக்கூடிய, காற்றடித்தாலும் மழை பெய்தாலும் பணி உறுதி, சம்பளம் உறுதி என்ற நிலையில் இருந்த அமைப்பு சார்ந்த தொழிலாளர்களுக்கு மட்டுமே இந்த சட்டங்கள் பயன்பட்டு வந்தது.
அதை மாற்றுவதற்காகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் கட்டுமான தொழிலாளர்களை தமிழ்நாட்டில் ஒருங்கிணைத்தோம். மகத்தான போராட்டங்கள். முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் வீட்டுக்கு முன்னாடி போராட்டம் நடத்தி நானூத்தி இருபத்தெட்டு தொழிலாளர்கள் என் திலை என் தலைமையில் ஏறத்தாழ பதினேழு பதினெட்டு நாட்கள் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டோம். இப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க போராட்டங்களால் தான் உடல் உழைப்பு தொழிலாளருக்கான சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு அமரர் எம்ஜிஆர் அவர்களால் கொண்டு வரப்பட்டது. அந்த சட்டத்தை கொண்டுதான் இன்றைக்கு கட்டுமான தொழிலாளருக்கு மட்டும் வாரியம் அல்ல, பதினெட்டு வகையான அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு தமிழ்நாட்டில் வாரியம் வந்திருக்கிறது. தொண்ணூத்தி ஐந்தில் தமிழ்நாட்டில் கட்டுமான தொழிலாளருக்கான வாரியம் நடைமுறைக்கு வந்த பிறகு ஏறத்தாழ ஒரு பத்தாண்டு கழித்துதான் இந்தியா முழுவதும் இருக்கிற எல்லா மாநிலங்களிலும் இப்படிப்பட்ட வாரியங்கள் நடைமுறைக்கு வந்திருக்கின்றன. எல்லாவற்றிலும் தமிழ்நாடு முதன்மை வழிகாட்டி, குறிப்பாக திராவிட இயக்கங்கள் வழிகாட்டி, குறிப்பாக நம்முடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இருக்கிற திராவிட மாடல் ஆட்சி வழிகாட்டி என்பதால் தான் தமிழ்நாட்டில் முதன் முதலில் அமைப்பு சாராத தொழிலாளி கட்டுமான தொழிலாளிக்கு வாரியம், அதைத் தொடர்ந்து பல்வேறு வகையான வாரியங்கள், ஓட்டுநர்களுக்கு வாரியம், சவர தொழிலாளிக்கு வாரியம், சலவை தொழிலாளிக்கு வாரியம், நடைபாதை வியாபாரிகளுக்கு வாரியம், தையல் தொழிலாளருக்கு, மண்பாண்ட தொழிலாளருக்கு, சமையல் தொழிலாளருக்கு என்று பதினெட்டு வகையான அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கான வாரியங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் சிறப்பாக செயல்பட்டு வருவதை இந்த நாடு அறியும். எனவே இப்படிப்பட்ட இந்த சட்டங்கள் மூலம் இன்றைக்கு பிறப்பு முதல் இறப்பு வரை பல்வேறு பணப்பயன்கள் தொழிலாளருக்கு கிடைக்கிறது. அதிலும் இன்றைக்கு பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்னில் கலைஞர் தலைமையிலான ஆட்சிக்கு பிறகு பத்தாண்டுகள் அதிமுக ஆட்சி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் தளபதியார் தலைமையில் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி. இந்த பத்தாண்டு காலத்தில் இந்த வாரியங்கள் எல்லாம் முடங்கி கிடந்தது. லட்சக்கணக்கான கேட்பு மனுக்கள் பணம் கொடுக்காமல் முடங்கி கிடந்தது. உறுப்பினருடைய எண்ணிக்கை குறைந்தது. பணப்பயன்கள் எந்த திட்டத்துக்கும் உயர்த்தப்படவில்லை, எந்த புதிய திட்டமும் கொண்டு வரப்படவில்லை. இந்த நிலையில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு தொழிலாளர் துறை அமைச்சராக சகோதரர் சி வி கணேசன் அவர்களையும் வாரிய தலைவராக என்னையும் நியமனம் செய்த பிறகு இந்த வாரியங்கள் இன்றைக்கு உச்சகட்ட வேகத்தில் முடுக்கிவிடப்பட்டு பணியாற்றி கொண்டிருக்கிறது. இதனுடைய விளைவாக இந்த நான்காண்டு காலத்தில் ஏறத்தாழ இருபது லட்சம் தொழிலாளர்கள் புதிதாக பதிவு பெற்றிருக்கிறார்கள். எல்லா திட்டத்தினுடைய பயன்களும் இரட்டிப்பாக்கப்பட்டிருக்கிறது. பணியிடத்தில் விபத்தில் இருந்தால் ஐந்து லட்சம், இன்றைக்கு எட்டு லட்சம் உயர்த்தியிருக்கிறோம். இயற்கை இறப்பு நிதிக்கு இருபத்தையாயிரம், அது ஐம்பதாயிரம் உயர்த்தியிருக்கிறோம். சாலை விபத்துக்கு ஒரு லட்சம், இன்றைக்கு இரண்டு லட்சமாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. இப்படி எல்லா உதவியும் உயர்த்தப்பட்டிருக்கு. அது இல்லாமல் எட்டு புதிய திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். வீடு கட்டக்கூடிய தொழிலாளிக்கு வீடு இல்லாத அவலத்தை போக்குவதற்கு வீடு கட்டிக் கொள்வதற்கு நாலு லட்சம் ரூபாய் இலவசமாக வழங்கக்கூடிய திட்டம், குணப்படுத்த முடியாத நோயால் பாதிக்கக்கூடிய தொழிலாளிக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம், மருத்துவ பரிசோதனை தொழிலாளிக்கு முழுமையாக மேற்கொண்டு மருத்துவ அட்டை வழங்கக்கூடிய திட்டம், அறுபது வயதுக்கு பிறகு பிள்ளைகளால் உற்றார் உறவினர்களால் கடைசி காலத்தில் கைவிடப்பட்ட தொழிலாளர்களை காப்பதற்கு, அவர்களை பேணி காப்பதற்கு சென்னையில் முதல் கட்டமாக இரண்டு கட்டுமான தொழிலாளர் வரை செலவிடக்கூடிய திட்டம் என்று எண்ணற்ற திட்டங்கள். கட்டுமான தொழிலாளி பிள்ளைகள் மருத்துவக் கல்லூரி படித்தால் கல்வி கட்டணம், விடுதி கட்டணம் முழுமையும் வாரியம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அரிய திட்டங்கள். இப்படிப்பட்ட எண்ணற்ற திட்டங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறது என்பதை தொழிலாளர்கள் இந்த மே தினத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த திட்டங்கள் வருவதற்கு காரணமான அரசு, அதை வழிநடத்தக்கூடிய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களை எண்ணி பார்த்து இப்படிப்பட்ட அரசுக்கும் முதல்வருக்கும் உறுதுணையாக இருப்பதன் மூலம் மேலும் நம்முடைய உரிமைகளை நிலைநாட்ட முடியும் என்பதற்கான உறுதியை இந்த மே நாளில் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு அனைவருக்கும் மே தின வாழ்த்துக்களை கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.